நோய்க்கு பல காரணம் அப்படின்னு போன பதிவுல பார்த்தோம். வள்ளுவர் முக்கியமாக சொல்றது, முதலாவது சொல்றது பஞ்சபூத ஆட்சியில ஐந்து ஆற்றல். அது எப்படியோ பூதம்ங்கிற சொல்ல நுழைஞ்சதுன்னு தெரியல. தமிழர்கள் மரபுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தினால அந்த மாதிரி ஆட்சி. ஐந்து ஆற்றல், அந்த ஐந்து ஆற்றல்ல மூன்று பெரும் ஆற்றல்கள். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாகிய எண்ணிய மூன்று. அது வள்ளுவர் சொல்ற இலக்கணம். மிகினும் குறையினும் நோய் செய்யும். என்னது, எப்படி நோய் வருது? கூடினாலும் குறைந்தாலும் நோய் வரும். என்ன கூடினா என்ன குறைஞ்சா? வழி முதலாகிய எண்ணிய மூன்று. வழினா காற்று. காற்று அதிகமானாலும் புற வாழ்க்கையில, அண்டத்தில, வெளியில காற்று அதிகமானாலும் புயல் பிரச்சனை தான். காற்றே இல்லைன்னா கூட பிரச்சனை தான். அதே போல வழி, அதுக்கப்புறம் தீ, நெருப்பு, அது பித்தம். வழின்னா வாதம், தீன்னா பித்தம். நெருப்பு அதிகமானாலும் கஷ்டம், இல்லாதாலும் கஷ்டமா போயிடும். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க. குளிருது, நெருப்புக்கு பக்கத்துல போனா சுட்டுடும், தூரம் போனா குளிர ஆரம்பிச்சிடும். அதனால தான் அதுதான் தீ. ரொம்பவும் கூடாது, அகலமும் கூடாது, நெருங்கவும் கூடாது. அடுத்தது மூணாவது சீதா. வழி காற்று, அது வாத நோய். தீ பித்த நோய். நீர் அது வந்து குடிர் நோய், சீதளம்னு சொல்லுவாங்க. இதை உலகத்திலே, புற உலகத்திலே அதிக மூன்று அதிகமானாலும் பிரச்சனை, குறைந்தாலும் பிரச்சனையாவது போல அண்டத்தில் இருப்பது போல பிண்டத்தில், சட்டமுனியுடைய ஒரு அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் என்று சொல்லுவது சட்டமுனி ஞானத்திலே வருகின்ற வரி. அது பிண்டம்னா உடம்பு. உடம்பிலே இது மூன்றும் கூடினாலும் குறைந்தாலும் நோய் வரும். இது பொதுவான இலக்கணம். சித்த மருத்துவர்கள், சித்த மருத்துவம் சொல்ல ஆரம்பத்திலே தமிழிலே தமிழே கிடையாது. ஆயுள் வேதம் தான் தமிழ்.
ஆயுள் பற்றிய வேதம். வேதம்னா மறையின் அர்த்தம். இதுதான் தமிழ்ல ஆரம்ப காலத்திலே இருந்தது. ஆயுள் வேதரும் காலக்கணிதரும் இருந்த வீதிகள் உடையது அப்படிங்கிற பாட்டு வரும். ஆயுள் பற்றிய ரகசியம். வேதம்ங்கிறது வேய்தல், மறை, மூடுதல். இது பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆயுள் வேதம் தான் தமிழனுக்கு உரிய மருத்துவம். அது களவாடப்பட்ட போது சித்த மருத்துவமா ஆக்கிட்டாங்க பல சொற்கள். என்னுடைய ஆராய்ச்சிப்படி கருத்துப்படி நிறைய சொற்கள் இழந்து விட்டோம். வியாகரபாதர் அப்படின்னு ஒரு முனிவரை பற்றி வடநாட்டிலே சொல்லுவார்கள். நம்ம ஊர்ல இருக்கிற புலிப்பாணி சித்தர். வியாகரம்னா புலி, பாணின்னா கை, சக்கரபாணி கோதண்டபாணி என்பது போல கோதண்டத்தை உடையவன், சக்கரத்தை உடையவன். அது மாதிரி இவருக்கு புலி மாதிரி கை இருக்கு. புலிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை. புலி மாதிரி கையை உடையவன். விரல் நகம்லாம் அமைஞ்சிருக்கும். மரத்துல விடிய விடிய காலையில வண்டு வந்து பூவுல உட்காருவதற்கு முன்னாலே, எச்சில் படுவதற்கு முன்னாலேயே மரத்தில் ஏறி பூக்களை பறிப்பது என்பது அவனுடைய பழக்கமாக இருந்திருக்க வேண்டும். அதான் வியாகரபாதர். அதே மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். ஆக நோய் என்பது இந்த பஞ்சபூதத்திலே பஞ்ச ஐந்து பெரும் ஆற்றல்களிலே மண்ணும் விண்ணும் தவிர காற்று, தீ, நீர் இந்த மூன்று ஆற்றலை உடையன. இது கூடினாலும் குறைந்தாலும் நோய் வரும். இதுதான் பேசிக் அடிப்படை தத்துவம். இத திருமூலர் சொல்லுவது போல உபாயம் அறிந்து உடம்பை வளர்க்க வேண்டும். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தே. என்னுடைய கருத்துப்படி நாம தான் நம்ம இந்த உடம்புக்கு பாதுகாப்பு, பொறுப்பு. ஆகவே மிகனும் குறையனும் நோய் செய்யும், மிகாம பார்த்துக்கோ. அடுத்தது அவர் சொல்லுவது, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். உடம்பு மருந்தே தேவையில்லை, உடம்புக்கு மருந்தென வேண்டாமா. ஏன் எப்படி அப்படின்னா, உண்ணுகின்ற உணவு செரிமானம் ஆச்சான்னு தெரியாமலேயே நம்ம மேற்கொண்டு போய் அடுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நோய் வருது என்பது அவருக்கு அவருடைய கருத்து. இதை அன்னும் தொடருகிறேன்.